சாவகச்சேரி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட சங்கத்தானி மடத்தடியில் உள்ள வீடொன்றில் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்ற திருட்டுச் சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில், நேற்று முன்தினம் இரவு வீட்டில் யாரும் இல்லாத வேளையில் வீட்டிலிருந்த தொலைக்காட்சி உள்ளிட்ட பொருட்கள் திருடப்பட்டதாக நேற்று முன்தினம் இரவு வீட்டு உரிமையாளரால் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்த நிலையில் துரிதகதியில் விசாரணைகளை ஆரம்பித்த சாவகச்சேரி போலீஸ் நிலைய போதைப்பொருள் மற்றும் குற்றத்தடுப்பு பிரிவு போலீஸ் உப பரிசோதகர் மயூரன் தலைமையிலான குழுவினர் நேற்றிரவு குடத்தனை பொற்பதி பகுதியில் உள்ள வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த திருடப்பட்ட பொருட்களுடன் அதே பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு, இருபத்தெட்டு வயதான இரண்டு சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக விசாரணைகளின் பின்னர் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.